இன்று வைகாசி மாத புனர்வசு நட்சத்திர நன்னாள், ராமபிரான் அவதரித்த நட்சத்திர நாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் அஷ்டாட்சர மந்திரத்தை கொண்டு இயற்றப்பட்ட ராம மந்திரத்தையும் சேர்த்து கூறக்கூடிய ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தாலோ ஒருவர் சொல்ல கேட்டாலோ அஷ்டாட்சர மந்திரத்தை நாம் லட்சம் முறை ஜபித்தால் என்ன பலன் கிடைக்குமோ, ராமருடைய மூல மந்திரத்தை கோடி முறை ஜபித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம் என்பதாக பலஸ்ருதியில் அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய அருமையான ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். இன்றைய தினம் கேட்பதே என்பதே மகா பாக்கியம். மகிமை வாய்ந்த ஸ்தோத்திரம், பல பேர் அறியாத ஸ்தோத்திரம் என்பதாக முன்னோர்கள் கூறியுள்ள ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். நமக்கு என்னென்ன தேவைகள் கலியுகத்தில் உள்ளதோ அந்த தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய அஷ்டாட்சர ராம மந்திர ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். அஷ்டாட்சர ஸ்ரீராம மந்திர ஸ்தோத்திரம். சசர்வம் சித்திமாசாத்ய ஹ்யந்தே ராம பதம் விரஜேத் சிந்தயேத் சேதசா நித்யம் ஸ்ரீராம சரணம் மம. விஸ்வஸ்ய சாத்மனோ நித்யம் பாரதந்த்ர்யம் விசிந்த்ய ச சிந்தயேத் சேதசா நித்யம் ஸ்ரீராம சரணம் மம. அச்சிந்த்யோபி சரீராதே ஸ்வாதந்த்ர்யேணைவ வித்யதே சிந்தயேத் சேதசா நித்யம் ஸ்ரீராம சரணம் மம. ஆத்மாதாரம் ஸ்வதந்திரம் ச சர்வசக்திம் விசிந்த்ய ச சிந்தயேத் சேதசா நித்யம் ஸ்ரீராம சரணம் மம. நித்யாத்மகுணசம்யுக்தோ நித்யாத்மதனுமண்டிதः நித்யாத்மகேலிநிரதः ஸ்ரீராம சரணம் மம. குணலீலாஸ்வரூபைश्च மிதிர்யஸ்ய ந வித்யதே அதோ வாங்மனசா வேத்யः ஸ்ரீராம சரணம் மம. கர்த்தா சர்வஸ்ய ஜகதோ பர்த்தா சர்வஸ்ய சர்வகः ஆஹர்த்தா கார்யஜாதஸ்ய ஸ்ரீராம சரணம் மம. வாசுதேவாதிமூர்த்தீனாம் சதுர்ணாம் காரணம் பரம் சதுர்விம்சதிமூர்த்தீனாம் ஸ்ரீராம சரணம் மம. நித்யமுக்தஜனைர்ஜுஷ்டோ நிவிஷ்டः பரமே பதே பதம் பரம பக்தானாம் ஸ்ரீராம சரணம் மம. மகதாதிஸ்வரூபேண சம்ஸ்திதः பிராகிருதே பதே பிரம்மாதிதேவரூபைश्च ஸ்ரீராம சரணம் மம. மன்வாதி நிருபரூபேண ஸ்ருதிமார்க்கம் பிபர்த்தி யः யः பிராகிருதஸ்வரூபேண ஸ்ரீராம சரணம் மம.
ऋषिरूपेण यो देवो वन्यवृत्तिमपालयत् योऽन्तरात्मा च सर्वेषां श्रीरामः शरणं मम। योऽसौ सर्वतनुः सर्वगा सर्वनामा सनातनगा आस्थितः सर्वभावेषु श्रीरामः शरणं मम। बहिर्मत्स्यादिरूपेण सद्धर्ममनुपालयन् परिपाति जनान् दीनान् श्रीरामः शरणं मम। यश्चात्मानं पृथक् कृत्य भावेन पुरुषोत्तमगा आर्चायामास्थितो देवः श्रीरामः शरणं मम। अर्चावताररूपेण दर्शनस्पर्शनादिभिः दीनानुद्धरते योऽसौ श्रीरामः शरणं मम। कौसल्या शुक्तिसञ्जातो जानकी कण्ठभूषणगा मुक्ताफलसमो योऽसौ श्रीरामः शरणं मम। विश्वामित्रमकत्राता ताटकागतिदायकः अगल्या शापशमनगा श्रीरामः शरणं मम। पिनाकभञ्जन श्रीमान् जानकी प्रेमपालकः जामदग्न्यप्रतापज्ञः श्रीरामः शरणं मम। राज्याभिषेक संस्पृष्टः कैकेयी वचनात् पुनः पितृदत्तवनक्रीडः श्रीरामः शरणं मम। जटाचीरधरो धन्वी जानकी लक्ष्मणान्वितः चित्रकूटकृतावासः श्रीरामः शरणं मम। महापञ्चवटी लीला सञ्जात परमोत्सवगा दण्डकारण्य सञ्चारी श्रीरामः शरणं मम। खरदूषण विच्छेदी दुष्टराक्षस भञ्जनगा कृतशूर्पणखा शोभगा श्रीरामः शरणं मम। माया मृगविभेत्ता च कृतसीतानुतापकृत् जानकी विरहाक्रोशी श्रीरामः शरणं मम। लक्ष्मणानुचरो धन्वी लोकयात्रा विलम्बकृत् पम्पातीरकृतान्वेषः श्रीरामः शरणं मम। जटायुगतिदाता च कबन्धकतिदायकः हनुमत्कृतसाहित्य श्रीरामः शरणं मम। सुग्रीवराज्यदश्रीशो वालिनिग्रहकारकः अङ्गदाश्वासनकरः श्रीरामः शरणं मम। सीतान्वेषण निर्मुक्त हनुमत्प्रमुखव्रजः मुद्रा निवेशितबलगा श्रीरामः शरणं मम। हेलोत्तरितपातो பலநிர்தூத ராட்சசகா லங்காதாஹகரோ தீரஹ ஸ்ரீராம சரணம் மம. ரோஜசம்பத்த பாதோதி லங்கா பிராசாத ரோதகः ராவணாதிப்ரபேத்தா ச ஸ்ரீராம சரணம் மம. ஜானகி ஜீவனத்ராதா விபீஷண சமிருத்திதகா புஷ்பகாரோகணாசக்தः ஸ்ரீராம சரணம் மம. ராஜ்யசிம்மாசனாரூடः கௌசல்யானந்தவர்தனகா நாம நிர்தூத நிரயः ஸ்ரீராம சரணம் மம. யஜ்ஞகர்த்தா யஜ்ஞபோக்தா யஜ்ஞபர்த்தா மகேஸ்வரகா அயோத்யா முக்திதசாஸ்தா ஸ்ரீராம சரணம் மம. பிரபடேத்ய சுபம் ஸ்தோத்திரம் முச்யேத பவபந்தனாத். மந்திரஸ்சாஷ்டாக்ஷரோ தேவः ஸ்ரீராம சரணம் மம. பிரபன்னः சர்வதர்மேப்யோ மாமேகம் சரணம் கதகா. பட்டேன்னிதம் மம ஸ்தோத்திரம் முச்யதே பவபந்தனாத். இதி பிருகத் பிரம்ம சம்ஹிதாந்தர்கத அஷ்டாட்சர ஸ்ரீராம மந்திர ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ராம மந்திரத்தையும் அஷ்டாட்சர மந்திரத்தையும் ஒரு சேர ஜபித்த பலன் கிடைக்க இன்றைய தினம் கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தை உங்களுக்காக பதிவிடப்பட்டிருக்கு. தெரியாமல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நேரத்தோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.